நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து சம்பா தாளடி ஒரு போகம் நடுறவங்களுக்கு மிக முக்கியமான வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம நாற்று விடும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நாற்று எப்படி காவந்து பண்ணி நல்லா வீரியமாக கொண்டாந்தால் தான் பின்னாடி நமக்கு பூச்சி தாக்குதல் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் நாற்றாங்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன நாற்று விட போகிறோங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே நாங்கள் நாற்றாங்க ரெடி பண்ண வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுக்கு வந்து நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தாங்க. பசுந்தாள் உரம் நாங்கள் ஃபுல்லாக ரெடி பண்ணி போட்டது ஃபுல்லாகவே இயற்கையாக நம்ம வேப்பந்தழை, இருக்கந்தழை, அந்த நொச்சித்தழைங்கிறது, போக்குவரத்து, இந்த மாதிரி தழைகளை போட்டு ஒரு வாரம் உழுது நம்ம போட்டிருந்தோம்னா சுத்தமாக அழுவி மண்ணோட மண்ணாக போயிடும். அதில் என்ன நமக்கு பலன் கிடைக்கிது அப்படின்னா, அதில் தேவையான போரானு, நைட்ரஜன் சத்து அது எல்லாமே கிடச்சி போயிடும். நம்ம ரசாயன உரம் போடுறத விட இந்த மாதிரி போட்டோம்னா அதுக்கு நான் பேசிக்காக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்துடும் பயிருக்கு, நல்லா வீரியமாக வரும். நம்ம ரசாயன உரம் மேலே வந்து நம்ம டிஏபி, யூரியா, அந்த ஆமாம் சல்பேட்டு, சில பேர் அம்மோனியம் சல்பேட்டு அந்த மாதிரிலாம் போடுறாங்க, சிங்க் சல்பேட்டு இதெல்லாம் போடுறாங்க. இது எல்லாமே நீங்கள் போட்டிங்கனாலும் ஓரளவு வளர்ச்சி அடைஞ்சு போயிடும். வேர் நிறையா நாற்று பறிக்கும் போது ஈஸியாக இருக்காது, ஹார்டாக இருக்கும், அருந்து அருந்து போகும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சரி தான் நாற்று வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா உழவு செஞ்சு தலையெல்லாம் வெட்டி போட்டு உழவு செஞ்சு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் என்ன நாற்றுங்கிறத முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. 140, 135 நாள், 140 நாள் அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆவணி மாதம் இந்த கடைசியில் விட்டோம்னா தான் நீங்கள் அறுவடை வரும். தை மாதம் பொங்கல் டயத்தில் அறுவடை வரும். இல்லை நீங்கள் முன்னாடி 120 நாள் விட்டோம்னா எப்போ வருங்கிறத கணக்கு போட்டு பார்த்துக்கங்க. சில பேர் எத்தனை நாள் நாற்று என்ன ஏதுன்னு தெரியாமல் நல்லா விளையும், அந்த நெல் நல்லா விளையும், இந்த நெல் நல்லா விளையும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. குருவை நெல்லுன்னா அந்த 110 நாள் 115 நாளுங்கிறதெல்லாம் கண்டிப்பாக குருவை நெல்லாக தான் இருக்கும். அதில் எல்லா போகத்துக்கும் விளையிற நெல் வந்துன்னா இந்த ஏஎஸ்டி 16ங்கிறது ஓரளவு 3 போகத்துக்கும் விளையும். மற்றபடி நீங்கள் ஒரு போகத்துக்கு சம்பா தாளடி அப்படிங்கும்போது நம்ம இந்த ஆந்திரா கல்சரு, எம்இஓ 7029ன்னு சொல்கிறது, சிஆர் அந்த 1009ன்னு சொல்லுவோம்ல அது, ஏடிடி 54, 56, 46, இந்த மாதிரி 51 நிறைய நெல் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்கள் ஏரியாவுக்கு என்ன நெல் பெஸ்ட்டோ அது மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. இப்போது உங்கள் நெல் வந்து நீங்கள் ஒரு எத்தனை ஏக்கர் நட போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பைங்கிறது ஒரு சிப்பமாக வாங்கினீங்கன்னா 30 கிலோ. கவர்மெண்ட்டில் நாங்கள் வாங்கினது இது. இது வந்து 50 கிலோ மூட்டை. 50 கிலோ மூட்டை எப்படி நம்ம பண்ணால் 22, அதாவது நம்ம விதை நெல் வந்து 24 நேரம். இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு ஊற வச்சோம்னா அடுத்த நாள் காலை மணிக்கு 7 மணிக்கு நம்ம கரையேற்றுறோம். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
இந்த 7 மணிக்கு கரையேற்றி அதை நல்லா படுதா போட்டு மூடி அது மேலே ஒரு வெயிட் வச்சிடணும் 24 மணி நேரம். அடுத்த நாள் 7 மணிக்கு கரையேற்றி அடுத்த நாள் 7 மணிக்கு வரைக்கும் மறுபடியும் 24 மணி நேரம் அது விதை உறக்கம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்படியே இருக்கணும் வெயிட் வச்சு. அடுத்த நாள் காலையில் நம்ம 7 மணிக்கு பிரித்து பார்த்தோம்னா சூப்பராக அது நல்லா முளை கட்டி அருமையாக இருக்கும். சாக்கு சில இது நம்ம மூட்டையிலேயே சாக்கெல்லாம் அப்படியே பின்னிக்கிட்டு வந்திருக்கும். இது ஒன்றா நம்ம மொதல் நாளே வந்து நாற்று விடுறதுக்கு மொதல் நாளே வந்து நம்ம ரொட்டேட்டரில் உழுதாலும் சரி, இல்லை மாட்டுக்கலப்பையில் உழுதாலும் சரி, அதை நல்லா உழுது வயலை வந்து சமம் பண்ணி உழுது பெரம்பு பலவான்னு சொல்லி இழுத்தோம் பாருங்கள். அது நல்லா வெயிட்டான பலகை அது ஒன்று தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல பலகையை வச்சு அதில் வெயிட்டு கொஞ்சம் வச்சு இழுத்தோம்னா வயல் சுத்தமாக சமமாயிடும். அதுக்கப்புறம் ஒரு கல் கட்டி இழுக்கிறது எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால், தண்ணி நம்ம அடுத்த நாள் 24 மணி நேரம் கழித்து தண்ணி வடிய வைப்போம். அப்போல்லாம் சுத்தமாக வடியணுங்கிறதுக்காக தான் அந்த மெத்தடு. இந்த நாற்று விடுறதை பற்றி எல்லாமே நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரிஞ்சிடும். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு எங்களை டவுட்டு கேட்குறாங்க நிறையா பேர், வீடியோ ஃபுல்லாகவே பார்க்குறதில்ல, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த கலந்த பாருங்க, ஸோ விதை நேர்த்தி மிக முக்கியமான ஒன்று என்னென்னா விதை நேர்த்தி. இதில் வந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணோம்னா நமக்கு மருந்து, அந்த பூச்சி தாக்குதல் இதெல்லாம் நமக்கு செலவும் கம்மியாகிடும், விளைச்சலும் நமக்கு அதிகரித்து போயிடும். அதனால தான் நம்ம நாற்றாங்கல்ல விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற மாதிரி நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம என்ன செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம்னா நமக்கு எல்லாமே குறைஞ்சிடுது. இப்போது 50 கிலோ மூட்டைக்கு சூடோமோனஸ் வந்து நம்ம அரை கிலோ போட்டுக்கலாம், அரை கிலோ. ஸோ அப்புறம் அசோஸ்பைரிலம், பேஸ்போ பாக்டீரியா, இது வந்து உயிர் உரம். இதை வந்து நம்ம நல்லா மடித்த சாணி எருவை எடுத்துக்கிட்டு கலந்து அந்த பெரம்பு பழ நாற்று உழுததுக்கு அப்புறம் நம்ம பெரம்பு பழம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை நல்லா வீசிட வேண்டியதுதான். எதுக்காக அப்படின்னு சொன்னால், நம்ம பெரம்பு பலகை வச்சதுக்கு அப்புறம் உள்ள போனோம்னா நம்ம நடந்து போகிற தடம் பதியும், அது பள்ளம் பள்ளமாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சூடோமோனஸ் விதை, சூடோமோனஸ் அசோஸ்பைரில்லம் இந்த மாதிரி விதை நேர்த்தி நம்ம பண்ணி வீசி, நான் அதாவது ஒரு நெல் ஊற வைக்கிறோம் பாருங்கள், அதை வந்து நம்ம நெல் வந்து ஒரு ஏனத்துலேயோ ஒரு பெரிய குவளையிலையோ இல்லை ட்ரம்மிலேயோ ஊற வச்சோம்னா நம்ம அதுலேயே கூட அந்த சில இது லிக்விடாக கூட இருக்குது விதை நேர்த்திங்கிற விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு, அதை கூட நம்ம கொட்டிடலாம். இது நம்ம இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணும்போது நம்ம நெல்லெல்லாம் கீழே படுதாவில் கொட்டி அதை போட்டு நம்ம கிண்டிக்கிட்டு நிற்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதை போடுறோம். இந்த மாதிரி போடுறதுலையும் ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள் எப்படி நெல் எவ்வளோ அருமையாக முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி விதையை தேர்ந்தெடுக்கிறதையும் நீங்கள் வந்து அதை சர்டிஃபிகேட்டாக F1, F2 இந்த மாதிரி பல மெத்தட் இருக்குது, அதை நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு விதை வாங்கும்போது நல்லா இந்த மாதிரி விதை நெல் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு 90% நமக்கு முளைச்சிருச்சுனாவே தான் அப்போ தான் நமக்கு நாற்றாங்க நல்லா அதிராக இருக்கும், நல்லா பக்காவாக நல்லா வீரியத்தோடு நல்லா வரும். நாற்று நாங்கள் சொன்ன முறையிலன்னா நீங்கள் பண்ணிங்கன்னா நாற்று பறிக்கும் போது சூப்பராக இருக்கும் பறியல். இந்த மாதிரி நாற்று விட்டதுக்கப்புறம் 24 மணி நேரம் கழித்து தண்ணியை வடிய வைக்கணும். தண்ணியை வடிய வச்சிட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிடணும். அன்றைக்கி மட்டும் நம்ம மழை கிழ வருதாங்கிறத கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் நாற்று விட்டு ஒரு 3 நாள் எச்சரிக்கையாக இருக்கணும். மானங்கன்னா ரொம்ப மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி கட்டுறதுக்கான வழிமுறைகள் இருக்கணும். ஒன்று ஆற்று தண்ணியோ இல்லை நீங்கள் மோட்ரு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக கரண்ட் வர்றாங்க, 2 பேஸு 3 பேஸு. அதனால் நீங்கள் ஒன்று 2 பேஸாவது செட் பண்ணி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக தண்ணி கட்டி விட்ருங்க. நிறைய பேர் நாற்று விட்டு மழை பெஞ்சு சுருட்டிடும்னு சொல்லுவாங்க, நெல்லை குமிச்சு வச்சிரும். அப்படிங்கும்போது நம்ம திரும்ப ஒரு பை 2 பை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது ஏகப்பட்ட ஒரு பை நாற்று கிட்டத்தட்ட 1200 1300 விற்கிது. அதை நம்ம உழுது எல்லாம் வந்து ஏகப்பட்ட செலவாகும். அந்த மாதிரி இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.